Hi friends, welcome to Machi Couple. நம்ம வீட்டு மாடி தோட்ட செடியெல்லாம் நல்லா கொடி போட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கெல்லாம் கயிறு கட்டுறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ எண்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன், ஆடிப்பட்டத்துக்கு வாங்கின விதைகள் எல்லாமே வந்து நல்லா செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய கொடி வகைகளுமே வாங்கியிருந்தோம். அதோட கொடியெல்லாம் வந்து நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே அப்படியே விட்டால் செட் ஆகாது, வளர மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து நூல் கட்டி போடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக வந்து ஏதாவது ஸ்டாண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த கொடிக்கும் சேர்த்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் கொஞ்சம் டிலேல போயிட்டு இருந்தது. பட் இப்போ அப்பப்போ சடனாக மழை வருது, வெயில் அடிக்குது அப்படிங்கிறனால எதுவும் எங்களால் ஸ்ட்ராங்காக எந்த ப்ராசஸும் அடுத்து வைக்க முடியல. ஸோ இப்போதைக்கு தற்சமயத்துக்கு கொடியை வந்து நல்லா படர விடுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி பக்கெட்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து முக்கால்வாசிக்கு மண் நப்பிட்டோம். நப்பிட்டு வீட்டில் இந்த குச்சியெல்லாம் வந்து அம்மா வீட்டில் வந்தது, அதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த குச்சி வச்சுட்டோம் அப்படின்னா என்னதான் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் பக்கெட்டில் தாண்டி தான் குச்சி வெளியே வரணும். நம்ம முக்கால்வாசி மண் வைக்கிறனால எப்படி குச்சி கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதை ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டு இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து ஏணிப்படி இருந்தது, மேலே மாடி போகிறோம்ல அதோட ஸ்டெப்ஸ் இருந்தது. ஸோ அதுக்கும் இதுக்கும் அந்த ஒயரில் வந்து நாட் போட்டு விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நாட் போட்டு விட்டுட்டு சென்டரில் வந்து செடியில் வச்சிடலாம். வச்சு ஸ்ட்ரெயிட்டாக இப்போதைக்கு கொடி போட விட்டுறலாம். ஏன்னா எனக்கு டைம் கொஞ்சமாக தான் இருந்தது. ஏன்னா ஈவினிங் அவருக்கு வந்து ஷிஃப்ட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 1 hour 2 hours தான் எங்களுக்கு டைம் இருந்தது. அந்த கேப்பில் தான் இதை பண்ண முடிஞ்சுது. ஸோ இப்போதைக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொடி போடுற மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீக் தான் வந்து அதை ஃபுல்லாக வந்து இந்த பாக்ஸ் பாக்ஸாக மேலே பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கும். ஸோ அது பண்ணதுக்கப்புறம் நான் அதையுமே வந்து வீடியோவாக போடுறேன். பட் நார்மலாக வீட்டில் வந்து இப்போ தான் மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. மெயினாக இந்த அவரைக்காய், பீக்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து வளரக்கூடியது. மெயினாக பாகக்காய் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப குயிக்காக வளரக்கூடியது. ஆனால் அதெல்லாம் கொடி வகையை சேர்ந்ததுனால நம்ம கரெக்டான அந்த கொடி படர விட்டால் மட்டும்தான் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி காய் கிடைக்கும். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடியே வந்து பாகக்காய்லாம் போட்டிருந்தேன். பட் நான் இந்த மாதிரி கொடியெல்லாம் வந்து விடாதனால கொஞ்ச நாள்லேயே வந்து காய் வந்து குட்டியாக வந்து அது அப்படியே பழுத்து யூஸே இல்லாத மாதிரி போயிடுச்சு. அப்போ எனக்கு தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாட்டி தான் ரொம்பவே சிம்பிளாக வீட்டிலே எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடை நான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ ஆடிப்பட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 15 விதைகளாவது போட்டிருப்பேன். அது இல்லை முக்கால்வாசி வந்துருச்சுன்னே சொல்லலாம், எல்லாமே வந்துருச்சுன்னே அஃப்கோர்ஸ் நம்ம சொல்லலாம். பட் இப்போ வந்து எது எது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனாக வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்னென்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சில செடிகள் எங்களுக்கு பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடிஞ்சுது. பாவக்காய், அவரைக்காய், பீட்ரூட்டு, வெண்டைக்காய் இதெல்லாம் பார்க்கும்போதே கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஆனால் ஒரே ஒரு செடி மட்டும் நல்லா பெருசாக இருந்ததுங்க லீஃபு. அந்த மாதிரி ஒரு சைஸில் நான் பெரிய லீஃப் வந்து பார்த்ததே கிடையாது. அது என்னன்னு தெரில. சரி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா அது வந்து பீக்கங்காய் இல்லைன்னா புடலங்காய் அப்படி அதுவே வந்து ஒரு கஸ்ல தான் சொல்லுது.
ஸோ அந்த கையில் வச்சுருக்க பார்த்தீங்களா, இதுதான் அது. ஸோ பார்க்கலாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அப்படிதான் இப்படி தான் நாங்கள் இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக விடுறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அடிக்கடி எல்லாம் கேட்பீங்க, நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க, எப்படி குட்டீஸை வச்சுட்டு சமாளிக்கிறீங்க, அவங்கள வச்சுட்டு எப்படி உங்களால் இந்த வேலையெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எக்ஸாக்ட்லி இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பா வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த சின்ன வாண்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அவள் கண்டிப்பாக எங்களை வேலை செய்யவே விட மாட்டான். ஸோ என்ன பண்ணுவோம், அவள் கையிலையும் வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் கொடுத்து ஒரு பாத்திரத்தையும் கொடுத்து அவளையும் ஏதாவது ஒன்று செய்ய சொன்னால் மட்டும்தான் எங்களை டார்ச்சர் பண்ணாமல் கொஞ்சம் நேரத்துக்கு ஃப்ரீயாக விடுவோம். அந்த கேப்பில் நாங்கள் எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக பண்ணிடுவோம். ஸோ இப்போ ஆடிப்பட்டத்துக்கு போட்ட விதைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாவக்காய் நல்லா வந்துச்சு. ஒரு 2-3 இதில் பாவக்காய் வந்தது. அப்புறம் அவரைன்னு பார்த்தீங்கன்னா செடி அவரை, கொடி அவரை, இதெல்லாம் வந்து அவரை தான். ஸோ இதெல்லாம் வந்துச்சு. அப்புறம் அந்த லாஸ்ட் இருக்கிறது வெத்தலை. இது பார்த்தீங்கன்னா நெய் மிளகாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அடுத்து வெண்டைக்காய், நீல கத்திரிக்காயெலாம் இப்போதைக்கு ஒரே பேக்கில் போட்டிருக்கேன். அதை இனிதான் தனித்தனியாக மாற்றணும். தென் மறுபடியும் அவரைக்காய், வெண்டைக்காவே ஒரு 2-3 போட்டிருப்பேன். அவரை தக்காளியும் 2-3 போட்டிருப்பேன். தக்காளி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தக்காளி, சகப்பு தக்காளின்னு சொல்லி 2 வெரைட்டி நான் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பச்சை மிளகா வந்து நெய் மிளகா வரது டவுட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நார்மலாக நம்ம விதை போட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் வந்து துளிர் விட்டுரும். பட் எனக்கு இந்த நெய் மிளகாலாம் வந்து ஒரு வாரம் இல்லை 10 நாள் ஆயுமே எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஸோ அது வராதுன்னு தான் நினச்சேன். பட் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் எனக்கு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வீட்டு மாடியில் கொடுக்குற ஹீல்டு அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாத்துக்குடி, அதுக்கப்புறம் இந்த சைனா லெமன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 காய் வந்திருக்கு. தென் கொய்யாக்காய் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, அதுலேயுமே ஒரு 7-8 காய் வந்திருக்குது. தென் செரி ஆஸ் யூஷுவல் எப்போவுமே செரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நான் அதை கேப்சர் பண்ணல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்ஸ். ஸ்டார் ஃப்ரூட்ஸ் இந்த சீசனாக என்னன்னு தெரியல, ஏகப்பட்ட பூ வச்சிருக்கு. பட் அதுக்கேற்ற மாதிரி நல்லா காய் காத்தடிக்கிறனால அந்த பூ விழுந்துருது. அப்போ இருந்துமே இப்போ ஒரு 5-6 காய் வந்திருக்கு. ஆல்ரெடி நல்லா பெருசாக வந்துலாம் அந்த காய் கீழே விழுந்துருச்சு. ஸோ பார்க்கலாம் என்னென்ன அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டு கண்டிப்பாக நான் அதையுமே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டு மாடி. நம்ம வீட்டில் இப்போ வரைக்கும் ஒரு 80 செடிகள் பக்கம் வச்சுட்டு இருக்கோம். இப்போ கொடி மட்டுமே ஒரு 10 வகை வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா மல்பெரி ஒன்று இப்போ தான் பழுத்துட்டு வருது. இதெல்லாம் மேடமோட கைவண்ணம். எங்கள் வீட்டு பெரிய பொண்ணோட வீடியோ கிளிப்ஸ் நல்லா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருப்பான். ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ என்ட்ரன்ஸில் போட்டிருப்பா. அதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மைண்டுக்கு தோணுன மாதிரி அவங்க அழகாக அவ்வளோ கிளிப்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பட்ஜெட் வைஸ் வீட்டில் எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிங்க. போக போக ரொம்பவே அழகாக இருக்கும். இருக்கிற இடம் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ செடி வளர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உரம் மட்டும் மறக்காமல் கொடுத்துட்டே இருங்க. உரம் கொடுத்தா மட்டும்தாங்க நம்ம செடியை வந்து நம்ம அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போயிட்டே இருக்க முடியும். ஸோ நான் இப்போ என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்னா மீன் அமிலம் கொடுக்குறேன். இது வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு கொடுப்பேன். அப்புறம் அந்த வேப்பெண்ணெய் கஷாயமும் ஒரு 10 நாளைக்கு ஒரு கொடுப்பேன். மெயினாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் கொடுத்துட்ருக்கேன். 3 டேஸ் ஒன்ஸ் கொடுக்குறேன். நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கு. ஸோ அவ்வளோதான், நம்ம வீட்டு மாடி தோட்டம் முடிஞ்சது. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போதே பாப்பாங்களுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிருந்தது வந்துச்சு. ஸோ அதுவும் டெலிவரி பண்ணிட்டாங்க. ரொம்ப குயிக்காகவே டெலிவரி ஆயிடுச்சு. 4 டேஸ்லேயே எனக்கு பாஸ்போர்ட் வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட நான் குவிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், செடிகளை பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until thank you, bye bye.